தாய் தந்தை இறந்த பிறகு உறவினர்களால் கைவிடப்பட்டான் சின்னா. அவன் தாய் மரணப்படுக்கையில் இருக்கும்போது, அம்மாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது, உன்னால என்ன வேலை பார்த்து சம்பாதிச்சு சாப்பிட முடியுமோ அப்படித்தான் நீ சாப்பிடணும் என்னப்பா என்று சின்னாவிடம் சத்தியம் வாங்கி கொண்டாள். தன் அம்மாவின் சொல்லை மதித்த சின்னா அவள் இறந்த பிறகு எந்த உறவினர் வீட்டிலும் சாப்பாடு வாங்கி சாப்பிடாமல் முடிந்த அளவு அவனே கஞ்சி வைத்து சாப்பிடுவான். குழம்பு வைத்து எதுவும் அவனுக்கு சாப்பிடத் தெரியாததால் கஞ்சியும் ஊறுகாயும் வைத்துதான் சாப்பிடுவான். சின்னாவின் வயது பனிரெண்டு. அவன் தன் அம்மாவின் சில நகைகளை எடுத்து பத்திரமாக வைத்து கொண்டான். அவன் அம்மா இறந்த பிறகு சின்னாவை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இப்போது அவனுடைய அம்மாவின் நகை இருப்பது சொந்தக்காரர்களுக்கு தெரிந்ததும் அதை சின்னாவிடமிருந்து வாங்குவதற்காக அவனிடம் பாசமாக பேச ஆரம்பித்தனர். அவன் சொந்தக்காரர்கள் ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு விதவிதமாக சமைத்து சின்னாவை சாப்பிடச் சொன்னார்கள். ஆனால் அவன் அவர்கள் கொடுத்த எதையும் தொடாமல் அவன் எப்போதும் சாப்பிடும் கஞ்சியையும் ஊறுகாயும் மட்டும்தான் சாப்பிட்டான். ஆனால் சின்னாவின் சொந்தக்காரர்கள் அவனை விடாமல் ஏதேதோ பாசாங்கு செய்து சாப்பிட வைக்க பார்த்தனர். அவன் கடைசி வரை அதை தொடவே இல்லை. அவர்கள் கொண்டு வந்த சாப்பாட்டை அவன் சாப்பிடாமல் வேண்டாம் என்று சொன்னதால் சின்னாவின் மீது அவர்களுக்கு கோபம் வந்தது. இருந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் சின்னாவிடம் மீண்டும் மீண்டும் பாசமாக பேசுவது, அவன் வீட்டிலேயே தங்குவது என பாசாங்கு செய்தனர். பிறகு அவனிடம், உன் அம்மா நகை இருக்குல்ல, அதை கொடுப்பா, நாங்க பத்திரமா வச்சுக்கிறோம், நீ பெரியவனானதும் அந்த நகையை வாங்கிக்கோ, சின்ன பையன், உன்னால தங்க நகையை பத்திரமா வச்சுக்க முடியாது என்று நைசாக பேச்சு கொடுக்க ஆரம்பித்தனர். ஆனால் சின்னா அவர்களிடம் தன் அம்மாவின் நகையை கொடுக்காமல் அம்மா நகையை காணோம் என்று பொய் சொன்னான். அவன் அப்படி சொன்ன மறுநிமிடம் அனைத்து சொந்தக்காரர்களும் அவரவர் கொண்டு வந்த பாத்திரங்களையும் சாப்பாட்டையும் எடுத்துக்கொண்டு அவரவர் வீட்டிற்கு ஓடிவிட்டனர். பிறகு எப்போதும் போல சின்னா கஞ்சியை வைத்துதான் சாப்பிட்டான். அம்மாவின் நினைவும் தனிமையும் அவன் மனதை நோகடித்தது. சில நேரம் அழுவான், சில நேரம் வெளியில் சென்று விளையாடுவான். அவன் சொந்தக்காரர்கள் அவனை பார்த்தால் கூட கண்டுகொள்ளாமல் செல்வார்கள். ஒரு நாள் மழைக்காலத்தில் அவனுக்கு காய்ச்சல் வந்தது. அவனால் எழுந்து கூட நடக்க முடியவில்லை. படுத்தே கிடந்தான். அவனுக்கு பசி இருந்தாலும் கஞ்சி வைத்து கூட சாப்பிட முடியவில்லை. சுடுதண்ணி மட்டுமே வைத்து குடித்தான். சின்னாவின் உடம்பு சரியில்லை என்று அவனின் சொந்தக்காரர்களுக்கு தெரிந்தாலும் நாம் எதற்கு அவனை கவனிக்க வேண்டும் என இருந்துவிட்டனர். சின்னாவின் நிலை மிகவும் மோசமானது. அம்மாவை இழந்த சிறுவன் இப்படி உடம்பு சரியில்லாமல் இருப்பது அந்த தெருவில் தனியாக வசிக்கும் கிழவிக்கு தெரிய அவள் வந்து சின்னாவின் நிலையை பார்த்து கண்ணீர் வடித்தாள். சாப்பாடும் செய்து உதவினாள். பச்சிலை வைத்தியம் செய்து அவனை மெல்ல மெல்ல காப்பாற்றினாள்.
சின்னாவிற்கு உடம்பு சரியானது. சின்னாவும் அந்த கிழவியும் ஒன்றாக சாப்பாடு சமைத்து சாப்பிட ஆரம்பித்தனர். வெகு நாட்களுக்கு பிறகு சின்னா அந்த கிழவி வைத்த புளிக்குழம்பை சந்தோஷமாக சாப்பிட்டான். அது அவன் அம்மா வைத்த குழம்பு போலவே இருந்தது. பிறகு அந்த பாட்டியுடன் தான் சின்னா வளர்ந்தான். இதை சின்னாவின் சொந்தக்காரர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த பாட்டியிடம் அவன் வைத்திருக்கும் அவனுடைய அம்மாவின் நகைக்காகத்தான் அவனை நீ வளர்க்கிறாய் என்று திட்ட ஆரம்பித்தார்கள். இதனால் கோவப்பட்ட கிழவி விளக்கமாறை கையில் எடுத்து வந்து, அடியை சாக போற எனக்கு எதுக்குடி நகை? நான் என்ன இந்த வயசுக்கு மேல கல்யாணமா பண்ணிக்க போறேன்? அம்மா இல்லாத சின்ன புள்ள, உடம்பு சரியில்லாம எத்தனைனா தனியா கிடந்துச்சு, ஒரு கஞ்சி ஊத்த கூட ஆள் இல்ல. அப்பையெல்லாம் நீங்க எங்கடி போனீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடி? ஒழுங்கா போயிருங்க, இல்ல இந்த விளக்க மாத்தாலேயே முதுகுல நாலு இழுப்பு இழுத்து விட்டுருவேன் என்று அந்த பாட்டி திட்டியதும் பயந்து கொண்டு சின்னாவின் சொந்தக்காரர்கள் ஓடியே விட்டனர். அதன் பிறகு அந்த பாட்டியும் சின்னாவும் நிம்மதியாக வாழ்ந்தனர். பாட்டி தன் பேரனைப் போல் சின்னாவை பார்த்து கொண்டாள். சிறு வயதில் தனிமை என்பது கொடுமையானது. தனிமை அதை எண்ணி வாழ்பவர்களுக்கே புரியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.